நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ போல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு Jersy மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். தலையீத்து கிடாரிங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா சிந்து ப்ளஸ் Jersy கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா சுத்த சவலியில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல்லுக்கே நல்ல சைஸில் நல்ல தரத்தில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும் போதெல்லாம் இன்னும் நல்ல பெரிய மாடாகவே வரும். கறவையும் வந்து பார்த்திங்கன்னா அதிக கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடாக இருக்குதுங்க. சுழி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் கை வச்சே காமிச்சிருப்பாங்க. நீங்கள் வீடியோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக பாருங்கள். ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றினா ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா முன்மடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கிருச்சுங்க. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். தோல் லூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால் தலையீத்தில் ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் தலையீத்தில் ஒரு 10லேருந்து 12 வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து சொல்லியிருக்காங்க. 6 6 ஒரு 12 இல்லைனாலும் ஒரு 5 5 10 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாட்டை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வந்து ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. சொல்கிறத விட வந்து பார்த்தீங்கன்னா கூடவே கூட வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரத்திலே இருக்குதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவைக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கற்றுக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 52,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு சிந்து ப்ளஸ் Jersy கிராஸில் ஒரு ஹைட் வெயிட்டில் ஒரு பக்காவான தலையீத்து கிடையாது வேணும், நல்ல சுழி சுத்தத்தில் நல்ல பொறுப்பில் இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்ல அதான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King Farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. King Farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.